அவர் போதும், அவர் எங்களுக்கு போதும். அல்லேலூயா. அவர் உயிரோடு தான் இருக்கிறார். பைபிள்ல நான் அதை வாசிக்கும் போது 40 நாளளவும் அவரை நம்பாத சீஷர்களுக்கு தாம் உயிரோடு கூட இருக்கிறவராக பலவிதமான சந்தர்ப்பங்களில் திருஷ்டாந்தங்கள் மூலமாக அவர் அவர்களுக்கு தம்மை என்ன பண்ணாரா? வெளிப்படுத்தினார். நல்லா கவனிங்க, உயிரோடு வந்தவர் 2 தேவ தூதர்களை சத்தம் போட்டு அந்த எருசலேமில் காட்சி கொடுத்திருக்கலாம். இயேசு நீங்க சிலுவையில அறைந்தவங்க உயிரோடு வந்துட்டாருன்னு சொல்லியிருக்கலாம். அவர் அதை செய்யல. அவரை உண்மையாய் பின்பற்ற விரும்புகிற ஒரு சிறு கூட்டத்துக்கு தான் அவர் உயிரோடு கூட இருக்கிறார் என்பதை. ஆமா, அப்போ அவர் மனிதனுக்காக மரித்தார், மனிதனுக்காக ரத்தம் சிந்தினார், மனிதனுக்காகவே உயிரோடு வந்தார். அதனால அவர் என்ன விரும்புறாரு? மனிதன் மூலம்தான் இந்த செய்தி உலகம் முழுவதுக்கும் போகணும். எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? அவர் உயிரோடு எழுந்தார் என்பதற்கு கையை தட்டி சொல்லுங்க, நாங்க தான் சாட்சிகள்.